ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமாகவும் வளமாகவும் வாழ அந்த இறைவனுடைய அடியை தொழுது இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணலாங்க. கண்ணீர் விட்டு அழுதாலும் விதி இதுதாங்க. ஜூலை 31க்குள்ள இது நடக்கும்னு போட்டிருக்கேன். பயப்படாதீங்க, நல்லதும் நடக்கும் இல்லையா? ஒரு பரீட்சையை எடுத்துக்கிட்டா கூட 10 பாடத்துல இருந்து கொஸ்டின் பேப்பர் ரெடி ஆகுது. அதுல அதிகமா கேள்வி கேட்கறது எந்த பாடம்னு தெரிஞ்சிருந்தா நான் அதிகமா மார்க் வாங்கியிருப்பேனே, நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலா அந்த பாடத்தை வந்து கவனம் கொடுத்து படிச்சிருப்பேனே அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன நடக்க போகுது, அட யூகத்துக்காவது நம்ம சொல்லுவோம், அவன் சொன்னான்பா அதே மாதிரி நடந்துருச்சு அப்படிலாம் யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த அடுத்து வரக்கூடிய 7 நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கா, உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன் இருக்கு, பாதகமான பலன் இருக்கு, இப்படி நம்ம சொல்லும் போது நீங்க உங்களை தற்காத்துக்க முடியும். அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய 7 நாள் உங்களுக்கு விதியின் அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். புரியுதுங்களா? நல்லதுதாங்க நடக்க போகுது, கவலையை விடுங்க.
தெய்வங்களோட அனுகிரகத்தினால இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு, அதாவது 12 ராசிகளுக்குமே நல்ல முறையில தாங்க இருக்க போகுது.
கால புருஷ சக்கரத்துல 9வது ராசியாக வலம் வரக்கூடிய தனுசு ராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய இறுதி நாட்கள் எப்படி இருக்க போகுது? தனுசு ராசி, தனுசு அப்படின்னாவே இவங்களுடைய இலக்கு தான் பெருசா இருக்கும். அதாவது நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதிச்சிடணும். அது நஷ்டமோ கஷ்டமோ எது வந்தாலும் சரி, ஒரு கை பார்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வேலை செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி லாபம் வந்துச்சா பெருசா அழட்டிக்க மாட்டாங்க, நஷ்டம் வந்துச்சா அதுக்கும் பெருசா அழட்டிக்க மாட்டாங்க. நஷ்டத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனுபவமா எடுத்துப்பாங்க, லாபத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல பேருக்கு உதவக்கூடிய விதத்துல வச்சுப்பாங்க. ஸோ இவங்களை வந்து நம்பி நிறைய குடும்பங்கள் வாழ்ந்திருப்பாங்க. நிறைய விஷயங்கள்ல இவங்க சறுக்கி இருந்தாலையும் எப்பவுமே எல்லா விதத்துலயும் என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் கெட்டியா புடிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருப்பீங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருந்திருக்கும். என்ன சொல்ற பாப்பா, எல்லாம் அப்படிதானே, எல்லாரும் கஷ்டப்பட தானே வாழ போறாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி கிடையாது. தனுசு ராசி அப்படிங்கிறது கூடுதலா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும், நிறைய துரோகங்களை பார்த்திருக்கும். சர்வசாதாரணமா துரோகம் இல்லை, எல்லாருக்கும் எல்லாரும் துரோகங்களை நம்ம தாண்டி தான் வந்திருப்போம். பட் இருந்தாலும் தனுசு ராசிக்கு அப்படிங்கிறது வந்துட்டு கூடுதலா இருக்கும். அது எந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா முக்கியமா தொழில் ரீதியா ரொம்ப இழந்திருப்பாங்க. பண ரீதியா சொல்லவே வேண்டியதில்லை, போற வரவெல்லாம் பஞ்சாயத்து பண்ற அளவுக்குலாம் நிறைய பணத்தை இழந்திருப்பாங்க. முக்கியமா இவங்களுடைய ஆசை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா பேராசைலாம் பல பேர் சொல்லுவாங்க. பட் இவங்களுடைய தகுதிக்கும் தராதரத்துக்கும் இவங்க வைக்கக்கூடிய ஆசையே நம்மள கேட்டாக்க ரொம்ப சின்னதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களுடைய மண்டை அந்த மாதிரி. ஒரு 10 கம்ப்யூட்டர் ஒன்னா வேலை செஞ்சா அப்படி இருக்கும், அப்படி இருக்கும் இவங்களுடைய மூளையோடைய ஆக்டிவிட்டிஸ். தனக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னா எங்க வேணா தேடி போகக்கூடிய ஆட்கள். தேடுதல் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இப்படிதானே உங்களுக்கு இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க தனுசு ராசி அன்பர்களே.
கரெக்டு தான் மேடம், எல்லா விதங்களையும் கரெக்டு தான். திறமைசாலி தான், எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா பேராசைப்படுற அப்படின்ற பேர்லாம் கெட்ட பேர் கூட நான் வாங்கியிருக்கேன், பிரச்சனை கிடையாது. ரொம்ப நம்பி அதாவது ஆசைப்பட்டவங்களும் சரி, என் மேல அவங்க ஆசை வச்சவங்களும் சரி, அன்புக்காக நானும் ஏங்கியிருக்கேன். அன்பு வச்சுட்டு ஏமாத்திட்டு போனவங்களும் இருக்காங்க. கொஞ்சமா கஞ்சமா தெரியாது, கோபதாபங்கள் அப்படிங்கிறது கடவுள் மேலேயே நிறைய இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் பேசுவீங்க. சொல்ல போனா இந்த காலகட்டத்துல தனுசு ராசி கடவுளவே நிறைய பேர் வெறுத்திருப்பீங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு உங்களுடைய ஜாதகத்துல கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, அதன் காரணமா அடுத்து வரக்கூடிய நாட்களுடைய பலன்கள் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்றேன். முக்கியமா நீங்க இந்த காலகட்டத்துல உடல் ரீதியா நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க, அதற்கான தீர்வையும் நான் சொல்றேன். நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய தனுசு ராசி அன்புங்க, இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு சுவாமியுடைய வழிபாடு சொல்லி நம்ம இந்த வீடியோ பதிவு தொடங்கலாங்களா? வியாழக்கிழமைகள்ல வழிபாடு செய்யக்கூடிய குரு பகவானுடைய நாமம் தான். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி, அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்கலாம். முடிஞ்சது அப்படின்னாக்கா நீங்களும் கமெண்ட் பாக்ஸ்ல 3 முறை பதிவிடுங்க, 3 முறை அவருடைய நாமத்தை சொல்லுங்க. சுப கிரகமான இவருடைய அமைப்பு தான் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். முக்கியமா நிம்மதி இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அதற்கு ஒரு தீர்வை இவரால மட்டும்தாங்க கொடுக்க முடியும். கால் மேல கால் போட்டு உக்காரக்கூடிய யோகமான அமைப்பை கொடுக்கறது இவர் தானே. ஸோ இவருடைய அனுகிரகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ரொம்பவே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமைகளையும் இவரை வந்துட்டு நவகிரகங்களை வீட்டக்கூடிய இந்த குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். மஞ்சள் நிற கொண்ட கடலை வந்து தானம் கொடுங்க, அதுவுமே சிறப்பு. ஏன்னா இவருக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அதே மாதிரி வியாழக்கிழமைகளை மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதுவுமே சிறப்பான விஷயம். ஓகேங்களா? ஸோ அது ஒரு புறம் இருக்கட்டும். உங்க ஜாதகத்துல கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்றேன். அதற்கு காரணமா உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கறதையும் நம்ம தெளிவா பேசலாம். கிரக நிலை தைரிய வீரிய ஸ்தானத்துல சந்திர பகவானும் அவருடன் கூட்டணியில சனி பகவான் வக்ரகதியிலையும் அமர்ந்திருக்காங்க. சந்திர பகவான் மனோகாரகன். நம்ம ஒரு மாதிரி ஒரு விஷயத்த வந்து நினைப்போம், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இல்ல வேணாடா அப்படின்னு நினைப்போம். அதுக்கு காரணம் வந்துட்டு இந்த சந்திர பகவான் தான். அடுத்ததா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தொழில்காரகன், கர்மகாரகன், காரியவாதி எல்லாமே இவரை சொல்லலாம். அடுத்து சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்துல குரு பகவானும் சுபகிரகம் இல்லையா அவரும் பிளஸ் வந்து பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் 2 பேரும் கூட்டணியில இருக்காங்க. அடுத்ததான் அஷ்டமஸ்தானத்துல நவ கிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் புத்திக்கு அதிபதி புதன் பகவான் வக்ரகதியிலையும் அவருடன் சேர்த்து அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் இவங்க 3 பேரும் கூட்டணியில அஷ்டமஸ்தானத்துல இருக்காங்க. இவங்களை தொடர்ந்து தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் அமர்ந்திருக்காரு. இவர் யாரு? இவரும் ஒரு பாம்பு கிரகம் இல்லையா? சோ இப்படிதாங்க கிரகங்களுடைய அமைப்பு இருக்கு. சோ இதன் காரணமா உங்களுக்கு பலன்கள்னு கேட்டாக்கா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி செஞ்சு முடிக்க முடியும் அப்படிங்கிற துணிச்சல் அதிகரிக்கும்.
பொதுவாகவே தனுசு ராசியுடைய குணமே அதுதான். இந்த காலகட்டத்துல இன்னும் கூடுதல் துணிச்சலா இருக்கும். ச்சே, இவனுக்கெல்லாம் ரெட்டை குண்டுக்காடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மத்தவங்க செய்ய தயங்கக்கூடிய விஷயத்த வந்துட்டு சர்வசாதாரணமா இந்த தனுசு ராசி செஞ்சு முடிப்பீங்க. ஆனா பெருசா வந்து அழட்டிக்க மாட்டீங்க இல்லையா? சோ உங்களை பொறுத்த வரைக்கும் துணிச்சல் அப்படிங்கிறது இன்னும் ஒரு படி மேலேயே கிடைக்க போகுது. கிரக சேர்க்கைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்க எந்த விஷயத்திலையும் சரி சகல விஷயங்களையும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்க போகுது. பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். எதிரி அப்படின்னு ஒருத்தன் உங்களுக்கு இருந்தான் அப்படின்னா அது வாய்ப்பே கிடையாது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குதூகலம் உண்டாகும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் இந்த சமூகத்துல கூட போகுது. அடுத்த கணவன் மனைவிக்கிடையே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸ் இருக்கு அது கூட போயிருந்தாலும் சரி, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா இனிமே அடடா இவங்கள மாதிரி ஒரு ஜோடியை வந்து பார்க்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அந்யோன்யமா நீங்க இருக்க போறீங்க. உங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போகுது. அதாவது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில்ல வியாபாரத்துல உங்களுக்கு நன்மைகள் பெருகி வரப்போகுது. தேவையான சரக்குகள் கையில இருக்கும். உங்களுடைய துணிச்சலான முயற்சியினால வியாபாரம் அப்படிங்கிறது விருத்தியாகும். அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் காண போறீங்க. மேல் அதிகாரிகளால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் காரியங்களை துணிச்சலாக செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கௌரவம் அப்படிங்கிறது உயரப்போகுது. அடுத்ததான் அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தீவிர முயற்சிகளின் மூலம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், புதிய பதவிகள் தேடி வரும். அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற துணிச்சலாக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நீங்க எதிர்பார்த்த காரிய அனுகூலத்தை கொடுக்கும். முக்கியமா நீங்க பிடிச்ச இடத்துக்கு படிக்க போவீங்க. வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்கு. இந்த காலகட்டத்துல யாராவது வந்து படிப்புக்கு லோனுக்கு அப்ளை பண்ணிருந்தீங்க அப்படின்னாக்கா நிச்சயமா கிடைக்குங்க. சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது தனுசு ராசியுடைய பொது பலன்கள். கூடுதல் விவரம் தெரியணும் அப்படின்னாக்கா நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப உங்களுக்கு இன்னும் அடிஷ்னலா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் வந்துட்டு மனசுல தன்னம்பிக்கை கூடும். துணிச்சலாக எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபடுவீங்க. செய்ய முடியும் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய மைண்ட் தாட்டாவே இருக்கும். சந்திர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது நீங்க நினைச்சதை நினைச்ச மாதிரி செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பை கொடுக்குறாரு. எப்பேற்பட்ட ஒரு சாதகமற்ற சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமா மாத்தி கொடுக்குறாரு. மத்தவங்களுடைய பிரச்சனைகள்ல கூட நீங்க தீர்வு காண முடியும். முக்கியமா அடுத்தவங்களுடைய பிரச்சனை அப்படின்னாவே உங்களுக்கு வந்து அதுல வந்து ஈடுபாடு அதிகமாகும். கௌரவம் அந்தஸ்து எல்லாமே இந்த காலகட்டத்துல உயருங்க. வீண் செலவுகள் உண்டாக்குறதுக்கு மட்டும் வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அடுத்த பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல சொந்தமா தொழில் செய்யறீங்க அப்படின்னாக்கா தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி
தொழில் வந்துட்டு விருத்தியாகும். லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு உயரும். முக்கியமா புதுசா தொழில் தொடங்கக்கூடிய அன்பர்களுக்கு பண உதவிகள் எல்லாமே தேடி வருங்க. முக்கியமா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு சக வியாபாரிகளை பத்தின கவலை, போட்டியை பத்தின ஒரு கவலை இருந்துச்சு இல்லையா, அந்த கவலைகள் எல்லாமே நீங்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டாகும். அதாவது மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை பார்த்து இந்த காலகட்டத்துல என்னடா இது இவன் பூச்சி பிடிக்கிற மாதிரி இருந்தா இப்போ வந்து பார்த்தோன்னாக்கா ஓடுற பாம்பை காலில் மதிப்பான் போலக்குது, அந்த அளவுக்கு இப்படி ஒரு ஷார்ப்பா இருக்கானே அப்படின்னு மத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமைகள், உங்களுடைய செயல்பாடுகள் மிளிர போகுது. ஓகேங்களா? அடுத்த உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் முக்கியமா உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய திறமையால அலுவலக பணி அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? மேல் அதிகாரியுடைய பாராட்டுகள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். புதிய நபர்களுடைய தொடர்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுபகாரியம் நடைபெறும். கணவன் மனைவி அவங்களுடைய சந்தோஷத்துக்காக நிறைய பாடுபடுவீங்க. அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அதுவே வந்துட்டு பெரிய விஷயமா பார்க்கப்படும். அடுத்து ஆன்மீக பணிகள்ல நாட்டம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆக மொத்தத்துல அடுத்து வரக்கூடிய இந்த ஆடி மாதத்துடைய இறுதி நாட்கள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு பல விதங்கள்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்கு. இத சரியா பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா நீங்க தாங்க ராஜாதி ராஜா. ஓகேங்களா? இந்த நாட்கள் மட்டும்தான் உங்க வாழ்க்கைக்கு பெரிய ஒரு என்ன சொல்றது பொக்கிஷத்துக்கு சாவியை கொண்டு வந்திருக்கு. ஓகேங்களா? தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. நல்ல விதத்துல உங்க வாழ்க்கை மாறும். என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்லாம் புலம்பிட்டு இருந்தீங்க இல்லையா? இன்னைக்கு வந்து நண்டு சுண்டுலாம் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கு, நான் இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம இருக்கலாம் புலம்பிட்டு இருந்தீங்களா? அது எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் தரக்கூடிய விதத்துல இந்த நாட்கள் இருக்க போகுது. இந்த ஆடி 18ல இருந்தே உங்க வாழ்க்கையில வசந்த காலம்தான். புரியுதுங்களா? சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டினாக்கா குரு பகவானுக்கு சாமந்தி மலரை சமர்ப்பித்து வியாழக்கிழமைகள்ல அவரை வந்துட்டு வணங்கி வர சகல சௌபாகியங்களும் உண்டாகும். அனைத்து விதங்களையும் நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு தொடரும். ஓகேங்களா? இவ்வளவுதாங்க. இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க தனுசு ராசிக்காரங்களே. நல்லது அப்படிங்கிற விஷயத்த வாயில இருந்து நான் சொல்ல கிடையாது, மனசுல இருந்து சொல்றேன். அந்த கடவுளுடைய அனுகிரகத்தினால் சீரும் சிறப்புமா வாழ போறீங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருந்துச்சு, மனசுக்கு திருப்தி தரக்கூடிய விதத்துல இருந்துச்சு அப்படின்னாக்க உங்களுடைய மதிப்பு மிக்க கமெண்ட்ஸ் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி.